கூலி திரைப்படத்தை பற்றி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்குது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா ஃபஸ்ட் டைம் வந்து வாயை திறந்திருப்பதால் சோஷியல் மீடியாவில் இதை பற்றி அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகி இருந்தது. இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பே இந்த திரைப்படத்துக்கு மைனஸ் ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள், முக்கியமாக எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலே வந்து இந்த திரைப்படம் வந்து விமர்சன ரீதியாக வந்து தோல்வி திரைப்படமாக அமைந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே பதில் சொல்கிற விதமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மக்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரிலாம் என்னால் படம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கூலி திரைப்படம் வந்து தோல்வி திரைப்படமாக வெற்றி திரைப்படமாக அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வெறும் கலெக்ஷனை வச்சு முடிவு பண்ண முடியாது. இது கலெக்ஷனை வச்சு முடிவு பண்ணுற விஷயம் கிடையாது. மக்களோட விமர்சனத்தை வைத்து தான் முடிவு பண்ண வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து சொன்ன விஷயம் இன்னுமே வந்து ஷாக்காக வந்து இருக்குது. என்னோட அடுத்த திரைப்படத்திற்கு கண்டிப்பாக அவங்க யாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்காது, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் கிரியேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து இனிமேல் நான் படம் பண்ணாலே அது அனிருத் கூட மட்டும்தான், அனிருத் இல்லாமல் என்னால் படம் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரும் அதிர்ச்சியான விஷயமா பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து கைதி திரைப்படத்தோட music director Sam CS. So இவரோட மியூசிக் வந்து கைதி திரைப்படத்தில் பயங்கரமாக பாராட்டப்பட்டது. இப்போ வந்து சாம் சிஎஸ் இல்லாமல் அனிருத்தை வைத்து கைதி திரைப்படத்தில் புது பிஜிஎம்ல வந்து ஒரு திரைப்படம் வந்து வருதுன்னா அது வந்து ரசிகர்களுக்கு பெருமளவில் திருப்தி வந்து இருக்காது. முக்கியமாக கைதி 1 மாதிரி மியூசிக் இல்லை அப்படிங்கிற சர்ச்சை வந்து கண்டிப்பாக வந்து வரும். எதுக்காக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படிங்கிற விஷயம் சுத்தமாக தெரியல. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்ட் ஆகிக்கொண்டு இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.